Hi friends, normal blouse வந்து 15 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக எப்படி தைக்கிறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ புதுசாக தைக்கிறவங்களுக்கு என்னென்னா ஒரு பயம் வரும், நம்ம அந்த blouse வந்து கரெக்டாக தைச்சிருவோமா அப்படின்னு. நீங்கள் எடுத்த உடனே lining blouse போக தேவையில்லை. எடுத்தோன்னே என்ன பண்ணலாம், நீங்கள் ஒரு நார்மல் blouse வந்து ஒரு 2-3 blouse வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் lining blouse வந்து போய்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், நார்மல் ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச் மடித்து தைச்சிட்டு கைக்கு வந்து ஹெம்மிங் தான் போட போகிறேன். கைக்கு நீங்கள் ஹெம்மிங் போட்டு பாருங்கள், நார்மல் ப்ளவுஸ்க்கு அவ்வளோ அழகாக இருக்கும். என்ன தான் டபுள் ஸ்டிச் வந்து போடுறதை விட ஹெம்மிங் பண்ணுற blouse வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். நார்மல் ப்ளவுஸில் நீங்கள் ஹெம்மிங் பண்ணாலும் சரி, lining ப்ளவுஸில் ஹெம்மிங் பண்ணாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹெம்மிங் பண்ணுறது பார்க்க லுக்காக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். தையல் போடுறது அப்படின்றது எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. அடுத்தது பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உள்ளே கொடுக்குற துணி எக்ஸ்ட்ரா துணி கொடுப்போம்ல, அதை வந்து ஈவனாக கட் பண்ணலை, சும்மா அப்படியே நான் ஒரு நார்மலாக கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து வச்சுருக்கேன். துணி எக்ஸ்ட்ரா தான் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு இது ஃபோல்டிங்கில் நான் கட் பண்ணியிருக்கேன் பட்டி, அதனால் கிளாத்தை அப்படியே உள்ளே வச்சுட்டு ஒரு தையல் மட்டும் அரை இன்ச்சில் போட்டுட்டேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க அந்த பீஸை வந்து நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பட்டி ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க, பட்டிக்கு உள்ளே கொடுக்குற துணியை கொஞ்சம் அப் அண்ட் டவுன் தைச்சு அதை கரெக்ஷன் பண்ணுறேன்னு பட்டியை முன்ன பின்ன வெட்டி அது வந்து தப்பாக போயிடும். அதனால் இந்த மாதிரி துணியை நீங்கள் எக்ஸ்ட்ரா உள்ளே வச்சு தைச்சிட்டு கூட அதுக்கப்புறமா நீங்கள் பட்டியை ஈவன் பண்ணி கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஈவன் பண்ணி கரெக்டாக வெட்டும்போது பட்டி பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பட்டியில் உள்ள துணி வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது இந்த அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. இது வந்து 4 மடிப்பு கட்டிங் வந்து பண்ணியிருக்கிறனால நான் ஷோல்டர் வந்து நறுக்கலை, அப்படியே தான் வச்சு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி கீழே வந்து நம்ம இடுப்பு பகுதி வந்து உங்களுக்கு நல்லா பிடிமானமாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் துணியை எக்ஸ்ட்ரா கொடுத்து கூட நீங்கள் மடித்து தைச்சிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சில் மடிப்பு, மறுபடியும் 1 இன்ச்சில் ஒரு மடிப்பு வந்து கொடுத்துக்கிறேன். சில பேருக்கு முதுகு வந்து லைட்டாக தூக்கிட்டுருக்கு, துணி வந்து தூக்கிட்டுருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா நீங்கள் இந்த துணியை நல்லா உள்ளே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்து மடிச்சடிச்சு பாருங்கள். ரெண்டாவது இப்போ பிடிக்கிற டாட்டு நான் ஷோல்டர் நேர் வந்து கரெக்டாக எடுத்து டாட் வந்து ஒரு 4 இன்ச்சு ஹைட் இருக்க மாதிரி டாட் வந்து போட்டுக்கிறேன். இந்த டாட் வந்து கரெக்டாக நீங்கள் ஒரு அரை இன்ச்சில் வந்து எடுக்கலை அப்படின்னா அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா blouse போட்டதுக்கப்புறம் லைட்டாக துணி தூக்கிட்டே இருக்கும். முதுகுக்கிட்ட துணி தூக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும், முன்பக்கம் ஷோல்டர் வந்து இறங்கும். இது பெரிய பிரச்சனையில் போய் விழும். அதனால் நீங்கள் வந்து அந்த இடுப்பில் டாட் போடுறத அரை இன்ச்சில் போடுங்க. இப்போ நான் ஷோல்டர் வந்து கட் பண்ணலை, அப்படியே தான் அந்த ஷோல்டர் ஃபோல்டிங்லேயே இருக்கும்போது அரை இன்ச் மட்டும் ஷோல்டர் வந்து ஜாயிண்ட் வந்து போட்டுக்கிறேன். நாலு மடிப்பு கட்டிங்லாம் நீங்கள் பண்ணும்போது ஷோல்டர் கட் பண்ண தேவையில்லை, அப்படியே அதை ஜாயின் பண்ணிட்டா ஷோல்டரில் பிசுறு தெரியாமல் நமக்கு நீட்டாக வந்து இருக்கும்.
இன்னும் சில பேர் வந்து கேட்குறீங்க, நான் வந்து தையல் மிஷின் வாங்கலான்ட்டு இருக்கேன், எந்த மாதிரி மிஷின் வந்து வாங்கலாம் அப்படின்னு. நீங்கள் தையல் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா, பவர் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா ஜாக் வந்து வாங்கிக்கலாம். அதை நான் யூஸ் பண்ண வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்தது முன்பக்கம் என்ன பண்ணிட்டேன், சென்டர் வந்து கட் பண்ணிவிட்டு 3 டாட் வந்து போட்டுக்கலாம். டாட்லாம் நீங்கள் போடுறது ரொம்பவே கஷ்டப்பட தேவையில்லை. கட்டிங் பண்ணும்போதே சிசர் கட் பண்ணியிருக்கோம். அதிலிருந்து ஒரு 3 இன்ச்சு ஹைட்டு மார்க் பண்ணி சென்டர் டாட் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு கப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, இல்லை ஒருவேளை நீங்கள் வயசானவங்களுக்கு தைக்கிறீங்க அப்படின்னா அப்போ டாட்டோடைய உயரத்தை வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சம் குறைச்சிக்கலாம். டாட்டோட உயரத்தையும் குறைச்சிக்கலாம். அந்த உள்பக்கம் டாட்டுக்காக 1.45 அப்படின்னு விட்டுருப்போம்ல, அதுவுமே நீங்கள் வந்து ஒரு பாயிண்ட் கம்மி பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் டாட் இப்போ நான் வந்து எடுக்கிறேன். ஆம்ஹோல் டாட்லேயுமே நீங்கள் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கப்பு வந்து ஷார்ப்பாக வேண்டான்னா ஆம்ஹோல் டாட்லேயுமே நீங்கள் ஆம்ஹோல் உயரத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். உங்களுடைய கப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் கப் டாட் வந்து போட்டுக்கணும். இப்போ டாட்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். பட்டி ஜாயின் பண்ணும்போதுமே உங்களுக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து வரக்கூடாது அப்படின்னா கரெக்டாக அரை இன்ச் தான் நம்ம கட்டிங்கில் வந்து விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச் நேரம் அப்படியே தையல் வந்து போட்டுருங்க. நீங்கள் எடுத்த உடனே பிளவுஸ் வந்து நான் நல்லா தைக்கணும் அப்படிலாம் நினச்சிங்கன்னா ரொம்ப நல்லா தைச்செல்லாம் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பழக முடியாது. கொஞ்ச நாள் போக போக தான் உங்களால் வந்து எதையுமே ஈஸியாக வந்து கற்றுக்க முடியும். எடுத்த உடனே சூப்பராக தைச்சிடலாம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் போராடி தைச்சு பாருங்கள். நீங்கள் ஒன்ஸ் வந்து ஒரு பிளவுஸ் வந்து தைச்சு அதுக்கான இன்கம் நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்த பிளவுஸ் தைக்கிறதுக்கு பயமும் இருக்காது, தயக்கமும் இருக்காது, சோம்பேறித்தனமும் வராது. ஓகே, நம்ம வந்து பிளவுஸ் தைச்சோம், நல்லா தான் வந்திருந்து, நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, இன்னும் நல்லா தைக்கணும், இன்னும் நிறைய காசு சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் உங்களுக்கு வந்து வரும். அதனால் பிளவுஸ் தைக்கிறத பார்த்து பயப்பட தேவையில்லை. நீங்கள் எங்கெங்கே பயப்படுறீங்களோ அந்த இடத்தெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து கொக்கி பட்டி வந்து கொடுத்துருக்குறேன். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் வச்சு அடிப்பக்கம் திருப்பிட்டேன். இப்போ வி பட்டி வந்து கொடுக்குறேன். உள் பக்கம் வச்சு வெளிப்பக்கம் திருப்பிக்கிறேன். எப்பயுமே ஒரு இதை பார்த்து நம்ம பயந்தோம்னா நம்ம அந்த தொழில் பண்ணவே முடியாது. எங்கே தப்பு பண்ணுறோமோ, எங்கே கோட்டை விட்டுறோமோ, அதை நம்ம எந்த இடத்துல நம்ம பண்ணுறோமோ அந்த இடத்த சரி பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமாக வந்து மாறிடும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மேக்ஸி ட்ரெஸ் பண்ணுவாங்க, சுடி பண்ணுவாங்க, நைட்டி பண்ணுவாங்க, பிளவுஸ் தைக்க பயப்படுவாங்க. எனக்கு கேட்டால் பிளவுஸ்னால் இல்லை அது பெரிய வேலை, அது ரொம்ப கரெக்டாக தைக்கணும் அப்படின்றது உண்மைதான். பிளவுஸை வந்து ரொம்ப கரெக்டாக தைக்கணும். இப்போ நான் கொக்கி பட்டி செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு ரெண்டுமே ஈவனாக கரெக்டாக வந்து இருக்குது. எந்த பீஸுமே முன்ன பின்னெல்லாம் வந்து வரலை. ஏன் வரலை அப்படின்னா நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போதே கரெக்டாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும். நான் கிராஸ் பீஸ் ஆல்ரெடி ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நெக்கில் வச்சுட்டு இழுக்காமல் தையல் வந்து போட்டால் தான் உங்களுக்கு கழுத்து வந்து லூஸ் ஆகுதுன்ற பிரச்சனை வந்து இருக்காது. 1/4 இன்ச் அளவுக்கு அந்த லாஸ்ட்டு வரைக்கும் தையல் போட்டுட்டு வாங்க. அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக வந்து சிசர் கட்டு பக்கத்தில் பக்கத்தில் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி போடும்போது நம்ம அந்த கிளாத்தை திருப்பி விடும்போது நல்ல படிமானமாக அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப் ரொம்ப அழகாக வந்து எடுப்பாக இருக்கும். உள்ளே இருக்கிற பிசுற அளவுக்கு அந்த பீஸை மடித்து விட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் நோட் பண்ணி தைக்கும்போது உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிற பயமே வந்து இருக்காது. லாஸ்ட் வரைக்கும் இதே மாதிரி தைச்சிட்டு வாங்க. அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது பாருங்கள், அதை அப்படியே கவனமாக கட் பண்ணணும். ஏன்னா இது வந்து மெயின் கிளாத்தில் பட்டுருச்சுன்னா அப்புறம் நீங்கள் கஸ்டமருக்கு தான் பதில் சொல்லணும். அதனால் அதை கட் பண்ணிவிட்டு அந்த பீஸை அப்படியே உள்பக்கம் திருப்பிட்டு மேலே வந்து நான் ஹெம்மிங் வந்து போடணும். அதனால் என்ன பண்ணுறேன், பெரிய தையல் வச்சு ஒரு தையல் வந்து போட்டுட்டோம்னா ஹெம்மிங் போட்டதுக்கு அப்புறமா நம்ம அந்த பெரிய தையலை வந்து பிரிச்சுக்கலாம். இப்போ கழுத்து பீஸுமே இழுக்காமல் ஜாயின் பண்ணிட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, பார்க்குறதுக்கு நீட்டாக தான் இருக்கும். அடுத்தது இப்போ வி பட்டியில் வெறும் தையல் மட்டும்தான் போட்டு வச்சிருந்தோம், கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி வச்சோம். இப்போ வி பட்டியில் என்ன பண்ணுறேன், வி வந்து போட்டுக்கலாம். சில பேர் கேட்குறீங்க கிராஸ் கட்டிங் நல்லா இருக்குமா, நேர் கட்டிங் நல்லா இருக்குமா அப்படின்னு. அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். கப்பு வந்து எடுப்பாக வேணும் அப்படின்னா கிராஸ் கட்டிங் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ளாட் பண்ணி இருந்தால் போதும் அப்படின்னா நேர் கட்டிங் வந்து போட்டுக்குங்க. இப்போ எல்லா அளவும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டாக ஏதாவது அப் அண்ட் டவுன் இருக்குன்னா லைட்டாக அதை அப்படியே வந்து நீங்கள் லைட்டாக தட்டி விட்டுருங்க. அடுத்தது ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், ஏன்னா ஸ்லீவில் தான் நிறைய பேர் கோட்டை விடுறது, தப்பு பண்ணுறது, இது எல்லாமே ஸ்லீவில். இப்போ ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா நான் சென்டர்லேருந்து தான் வந்து ஜாயின் பண்ணுறேன். துணியை இழுக்காமல், மெயின் கிளாத்தும் இழுக்கக்கூடாது, ஸ்லீவ் கிளாத்தும் இழுக்கக்கூடாது. இழுக்காமல் லைட்டாக அப்படியே ஜாயின் பண்ணிட்டு வந்துடுங்க. அடுத்த சைடு திருப்பிட்டு மறுபடியும் அந்த ஷோல்டர் சென்டர் இருக்குது பாருங்கள், அந்த சென்டரில் இருந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளியே நீங்கள் வந்து இருந்து ஜாயின் பண்ணணும். இப்போ சென்டர்னால் கரெக்டாக அந்த சென்டர் நேர் மேலே வச்சு சில பேர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. கொஞ்சம் முன்னாடி தள்ளி ஜாயின் பண்ணிக்கிங்க. துணி எங்கும் உள்ளே மாட்டாமல் அதையும் கவனமாக வந்து பார்த்துக்கணும். ஸ்லீவ் ஜாயிண்ட் சரியாக பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகும், முன் பக்கம்லாம் துணி வந்து லூஸாக நிறையா வாய்ப்பு இருக்குது. ஒரு தையல் போட்டுட்டு இப்போ மறுபடியும் வந்து இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். நான் மறுபடியும் அடுத்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது ரொம்ப கவனமாக வந்து பாருங்கள். ஸ்லீவ் வந்து நான் எப்படி ஜாயின் பண்ணுறேன் அப்படின்றத, ஏன்னா ஸ்லீவ் ஜாயிண்ட் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்லீவ் ஜாயிண்ட்னால தான் முன்பக்கம் சுருக்கம் வர்றது, துணி இழுத்துட்டு போகிறது, இந்த பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஷோல்டர் நேர் கரெக்டாக வந்து வச்சுட்டு கொஞ்சம் முன்னாடி தள்ளி இருந்து நேராக வந்து தையல் போட்டுக்குங்க. இப்போ நான் தையல் போடும்போதே கவனித்து பாருங்கள், துணி எதுவும் உள்ளே மாட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஈவன் பண்ணி தையல் போடும்போது கரெக்டாக ஒரு அரை இன்ச்சுனா அரை இன்ச்லேயே தையல் வரும். அல்லது கால் இன்ச்சில் நீங்கள் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறீங்கன்னா கால் இன்ச்சிலேருந்து அப்படியே ஜாயின் பண்ணுங்கள். இப்போ அடுத்த சைடு வைக்கும்போதுமே நம்ம கொஞ்சம் கைவாட்டம் வந்து வராது, ஒரு சைடுக்கு வரும் ஒரு சைடுக்கு வராது. அதையுமே லைட்டாக நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு இழுக்காமல் தையல் போடுங்க. அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது.
இப்போ ஒரு சைடு நம்ம ஃபுல் தையல் போட்டு முடித்தோடனே ஏற்கனவே போட்ட தையல் மேலேயே இன்னொரு தையல் வந்து போட்டுக்குங்க. அந்த மாதிரி போடும்போது தான் ஸ்லீவில் வந்து சுருக்கம் வர்றது, அந்த துணி இழுத்து பிடிக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இருக்காது. எங்கெங்கே எப்படி கரெக்டாக தைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நேக்கு பார்த்து நம்ம தைச்சுக்கணும். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். முன்பக்கம் பின்பக்கம் எல்லா பக்கமே அளவு வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வி பட்டியில் வி பட்டியை விட்டுட்டு நம்ம அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் இருக்கிற அதே அளவை இடுப்பளவை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. கொக்கிப்பட்டியில் எட்ஜிலிருந்து அளவு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது கிளாத்தெல்லாம் உள்பக்கம் திருப்பிட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணணும். ஆம் ஹோல் ரவுண்டு நான் என்ன பண்ணுறேன், அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஆம் ஹோலை அப்படியே லைட்டாக இழுத்து பிடிச்சி கரெக்டாக வருதா, சிசர் கட் பண்ண நேரம் வருதா அப்படின்றத நான் செக் பண்ணி பார்த்து அந்த இடத்த வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா தையல் கரெக்டாக வச்சு நம்ம நேராக வந்து போடணும். எல்லா பீஸும் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் மாதிரி வர்றதுக்காக அதை கரெக்டாக இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணி நேர் பண்ணிக்கிங்க. எடுத்த உடனே ப்ளஸ் மாதிரி ரொம்ப கரெக்டாலாம் வராது. நம்ம தான் அதை கரெக்டாக இழுத்து நேர் பண்ணி வச்சு தையல் வந்து போடணும். எல்லாருக்கும் எடுத்த உடனே அப்படியே வச்சா அப்படியே எல்லாமே மேட்ச் ஆகுமா ப்ளவுஸில்? கண்டிப்பாக ஆகாது. நம்ம தான் சின்ன சின்ன இடத்தையும் எங்கே இழுத்து வைக்கணும், எங்கே இழுக்கக்கூடாது, இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இப்போ ஒரு தையல் போட்டுட்டேன். இன்னொரு தையல் போடுறத ஒரு அரை இன்ச் கேப் விட்டு இன்னொரு தையல் வந்து போட்டுக்குங்க. அதுக்கு அடுத்தது மூணாவது தையல். இன்னும் சில பேர் 4 தையல் கூட போடுவாங்க. 3 தையல் போதுமானது. இப்போ அடுத்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டை வந்து மார்க் பண்ணிட்டேன். அந்த ப்ளஸ் மாதிரி இருக்கிறதுக்கு அந்த 2 பீஸையும் அந்த பிசுறு பகுதியை பார்த்திங்கன்னா மேல் பக்கமாக ஸ்லீவை பார்த்து இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ இது கீழே இருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஜாயின் பண்ணும்போதே என்ன பண்ணணும், ஆம் ஹோல் கிட்டலாம் பாருங்கள். இப்போ கையில் எப்படி நான் கரெக்டாக பிடிச்சிருக்கேன் அப்படின்றது அந்த ப்ளஸ் மாதிரி வர்றதுக்காக அதை கரெக்டாக இழுத்து வச்சு பிடிச்சிக்கணும். நம்ம அதை வந்து ஸ்லிப்பாக விடக்கூடாது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக துணியை நகர்த்தி இப்போ ஸ்லீவ் வந்து நான் ஜாயிண்ட் வந்து பண்ண போகிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வந்து வரும். பிளவுஸ் தைச்சு முடிக்கும் போதே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம அதை எந்த அளவுக்கு நுணுக்கமாக தைக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக அப்படியே பார்த்திங்கன்னா நேர் தையல் வந்து போட்டாச்சு. இதுக்கடுத்து போடக்கூடிய 3 தையலும் வந்து போட்டுட்டு ஒரு இன்ச் 1.5 இன்ச் துணியை விட்டுட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு பிளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். நல்லா தைக்க தெரிஞ்சவங்களாம் ஒரு நார்மல் ப்ளைன் ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் போதும். டக்கு டக்குன்னு ஸ்டிச்சிங் வந்து பண்ணி முடிச்சிருவாங்க. அதிகப்படியாக டைம் எடுத்தால் அரை மணி நேரம். அதை விட நீங்கள் புதுசாக வந்து தைச்சு பழகுறீங்க அப்படின்னா 1 மணி நேரம் தாராளமாக போதும். அதுக்கு மேலே டைம் தேவையே இல்லை. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.